Hello everyone, welcome to my channel Vaishu's Ulagam. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் நாளில் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ வந்து வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, ஆடி மாசத்துல உள்ள வெள்ளிக்கிழமையில வரலட்சுமி விரதம் வந்திருக்குங்க. இந்த வரலட்சுமி விரதம் எவ்வளோ ஸ்பெஷலான நாள்னா, இப்போ நம்ம சுமங்கலி பெண்கள்லாம் வந்து தன் கணவரோட நலனுக்காக வந்து வேண்டி விரதம் இருக்கிறனால தான் வரலட்சுமி விரதம். அதில் சுமங்கலி பெண்கள் தான் வேண்டணும்னு இல்லை, எல்லாரும் வேண்டலாம், எல்லா பெண்களும் வேண்டலாம். ஏன்னா நம்மளுக்கு வித்யாலட்சுமியான படிப்பும் அப்புறமா வீரலட்சுமியான தைரியமும் போன்ற செல்வங்களும் வேணும் இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து என்ன பூஜை முறைகள் பண்ணலாங்கிறத நான் சொல்ல போறேன். ஸோ பாருங்க, நம்ம உள்ள வந்து பூஜை ரூம்குள்ள ஒரு மனையில வந்து லக்ஷ்மி குபேர கோலம் போட்டிருக்கோம். இது வந்து லக்ஷ்மி குபேர கோலம்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்னதா ஆனால் ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவான வைப் கொடுக்குறோம். இப்போ வந்து இன்னும் கீழே வந்து இலையில வந்து பச்சரிசி விரிச்சு, இலை விரிச்சு பச்சரிசி பரப்பி வச்சிருக்கோம். இதில் தான் நம்ம கலசம் வைக்க போகிறோம். கலசம் வந்து எப்படி வைக்கணும்னா, கலசத்துக்குள்ள இந்த மாதிரி வாசனை பொருட்கள், காயின்ஸ் அதெல்லாம் போட்டு மேலே தேங்காயை வந்து அம்பாள் முகத்தோடு வச்சு கட்டி கலசம் வைக்கணும். இந்த பச்சரிசி மேலே வைக்கணும். இப்போ வந்து இந்த பூஜை செய்யறதுக்கான பூஜை பொருட்கள்லாம் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நிறைய வகையான பூக்கள்லாம் வாங்கியிருக்கோம். இந்த மூணு பூக்கள் மட்டும் இல்லை, இந்த பூக்களும் வாங்கியிருக்கோம். ஏன்னா பூக்கள் வந்து வாசனை பொருள் இல்லையா, மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால பூக்கள் நிறைய வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா மஞ்சள் வாங்கியிருக்கோம். அதுவும் விரலி மஞ்சள் வாங்கியிருக்கோம். விரல் மாதிரியே இருக்கும், அது பொடி செய்யாத மஞ்சள், அது பேக்கெட் மஞ்சளும் வாங்கியிருக்கோம். குங்குமம் 2 பேக்கெட் வாங்கியிருக்கோம். நம்ம வந்து மற்றவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கறதுக்காக ப்ளவுஸ் பீஸும் இந்த மருதாணி மஞ்சள் குங்குமம் செட்டு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா வாசனை பொருட்களான நெய், அப்புறமா உப்பு, கல் உப்பு, மஞ்சள்லாம் வந்து வீட்டுக்கு அடிப்படையான உள்ள செல்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உப்பு, கல் உப்பு வந்து அப்புறமா மஞ்சளும் வாங்கியிருக்கோம். நெய், அப்புறமா இந்த ஸ்டார் அனீஸ், அதுக்கப்புறமா நட்மேஜ்னு சொல்கிற ஜாதிக்காய், இந்த மாதிரி வாசனை பொருட்களான ஸ்பைசஸ்லாம் வாங்கியிருக்கோம். சைடில் பே லீஃபும் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த பொருட்கள் வச்சு நாங்கள் இன்றைக்கி பூஜை செய்ய போகிறோம். பூஜை செய்ய போகும்போது கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கோம். நான் பூஜை செய்யும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இன்னொரு வீடியோ பார்க்குறேன். பாய்.